யோவான் சுவிசேஷ பகுதி முதலாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி ஓரு வரையிலான வசனங்கள். நாத்தான்வேலை பார்த்து இயேசு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். என்ன வார்த்தையை சொல்லுகிறாரு? அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதுனாலயா விசுவாசிக்கிறாய்? இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். என்ன இதிலும் பெரிதானவை அப்படின்னா ஐம்பத்தாறாவது வசனம், வானம் திறந்திருக்கிறதையும் தேவ தூதர்கள் மனுஷ குமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஸோ, இந்த வானம் திறந்திருக்கிறது அப்படின்னா என்ன? மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, இயேசு யோர்தான் நதியிலே ஞானஸ்நானம் எடுத்து கரையேறி வருகிறார். கரையேறி வரும்போது வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார் அப்படின்னு அந்த வேதவசனம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஏழாம் அதிகாரத்துக்கு வாங்க. ஏழாம் அதிகாரத்துல ஐம்பத்தி ஐந்துல இருந்து அப்படியே வாசித்து பார்த்தீங்கன்னா, ஸ்தேவான் என்ற ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரனை ஜனங்கள் கல்லெறிந்து கொலை பண்ணக்கூடிய ஒரு முயற்சியில ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது ஸ்தேவான் வானத்தை அண்ணாந்து பார்க்கிறான். வானம் திறக்கப்பட்டு இருக்கிறதை அவனுடைய கண்கள் காண்கிறது. தேவகுமாரன், மனுஷகுமாரன் பிதாவின் வலது பாரிசத்துல நின்று கொண்டு இருக்கிறதை ஸ்தேவானுடைய கண்கள் கண்டு கொண்டு இருக்கிறது. இந்த உதாரணங்கள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது வானம் எப்பப்பெல்லாம் திறக்கப்படுகிறதோ அப்பப்பெல்லாம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல தேவன் வாழுகிற அந்த இடத்துடன், காட் ஸ்பேஸ் என்று ஆங்கிலத்தில் நாம சொல்லலாம், ரைட்? தேவன் வாழ்கிற அந்த இடத்துடன் சாதாரண மனிதனால கூட ஒரு எளிமையான தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள முடிகிறது அப்படிங்கிற ஒரு தகவலை நம்மளால பார்க்க முடிகிறது அல்லவா? ஈவன் இந்த வேதாகமத்தில் ரோமர் முதலாம் அதிகாரத்தெல்லாம் வாட்ச் பார்த்தீங்கன்னா, இன்னும் பவுல் பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்திலெல்லாம் வாட்ச் பார்த்தீங்கன்னா, காணப்படுகிற உலகம் காணப்படாத உலகம் அப்படிங்கிற தகவல்களை எல்லாம் பவுல் சொல்லுகிறத நீங்க பார்க்கலாம். காணப்படுகிற உலகத்துல வாழ்கிற நாமோ இந்த காணப்படாத உலகம் காட் ஸ்பேஸ், இது ஹியூமன் ஸ்பேஸ், அது காட் ஸ்பேஸ். இந்த காட் ஸ்பேஸோடு எவ்வளவு எளிதாக நம்மளால இங்கிருந்து தொடர்பு ஏற்படுத்தி கொள்ள முடியுமோ அந்த விதத்துல தான் வானம் திறந்திருக்கிறதை நீங்கள் இது முதல் காண்பீர்கள், உங்களால காண முடியும் அப்படிங்கிற காரியத்தை அந்த நாத்தான் வேலை பார்த்து இயேசு சொல்லுகிறார்.